எவ்ரிஒன், ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்காண்டி ரெசல்யூஷன்ஸ்லாம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தால, நீங்களும் என் கூட தான் எடுக்க போகிறீங்க அப்படி தானே? நான் கொஞ்சம் ஷெடியூல் போட்டு வச்சுருக்கேன், அதை நானும் ஃபாலோ பண்ண போகிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் எனக்கு தகுந்த மாதிரி நான் ஃப என்னோடய ஹெல்த்து, என்னுடைய மென்டல் டிப்ரெஷன் அதுக்கேற்றாப்புல நான் போட்டிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு உங்கள் ஹெல்த்து, உங்கள் மென்டல் டிப்ரெஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு அது எப்படி இருக்கோ அப்படின்ட்டு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் ஒரு ஒன்றா இதில் நோட் பண்ணி வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கிளியராக தெரியுதா இது? சரி, நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து டெய்லி கட்டாயம் ஒரு ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். டெய்லி குடிக்க முடியாது, கண்டிப்பாக ரெண்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக ஜூஸ் குடிக்கணும். ஃப்ரூட் ஜூஸ் கண்டிப்பாக யாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது, தெரியும். அஸ் அ மிடில் கிளாஸ் கேர்ளாக என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாது. நான் வந்து ஒரு வெஜிடபிள் ஜூஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். கேரட் இல்லை பீட்ரூட், அந்த ரெண்டில் ஏதாவது. ஃபஸ்ட் ஸ்டெப் என்னதுன்னா, ரெண்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஜூஸ் குடிக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் செகண்ட் ஸ்டெப் வந்து டெய்லி தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, ரெண்டு பாட்டில் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே, நான் இப்போலாம் ரொட்டீனாகவே மாறிட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டு வாட்டர் பாட்டில் தண்ணி அதுக்கு மேலேயே குடிப்பேன் அப்படின்னு என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. தேர்ட் அப்படிங்கிறது இந்த கருவேப்பிலை அதெல்லாம் வந்து சாப்பாடில் வந்துச்சுன்னா நான் எடுத்து எடுத்து வச்சுருவேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டேன், இப்போல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால எனக்கு ரொம்ப மாற்றம் தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு முடியெலாம் கொஞ்சம் ஓரளவு முடி ஸ்ட்ரக்சர் சொல்கிறேன், கொஞ்சம் மாறிட்டு அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்களும் வேணால் அந்த ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஃபிஃப்த் ஃபோர்த்து பாயிண்ட் வந்து என்னதுன்னா, எனக்கு வந்து எப்படி சொல்ல, எனக்கு வந்து சாய்பாபானா கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். சாய்பாபா, அதுக்கப்புறம் சஷ்டி, முருகர்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு ரெண்டு கடவுள் எனக்கு ரொம்ப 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 பைத்தியம் அவங்க மேலே. அதனால் வாரந்தோறும் வியாழக்கிழமை தோறும் நான் பாபாவுக்கு விரதம் இருப்பேன். பீரியட்ஸ் டைம் இருக்க முடியாது தெரியும் தான், ஆனால் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருப்பேன். நீங்களும் இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வியாழக்கிழமை தான் இருக்கணும்ன்ட்டு இல்லை, ஆனால் வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை, கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடாம இருங்க, அவ்வளோதான். அவங்க உடம்பு சுத்தம் பண்ணுறது தான், உடம்பு சுத்தம் பண்ணும். கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் கடவுளும் நம்மளுடைய பிரார்த்தனைகள் கேட்பார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுதான் ஃபோர்த்து ஸ்டெப். ஃபிஃப்த்து ஸ்டெப் என்னதுன்னா, வாரத்தில் அஞ்சு நாள் இருக்குல்ல, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த அஞ்சு நாளும் நான் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நீங்களும் அப்படி நினச்சிக்கோங்க. நான் சாட்டர்டே சண்டே ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம், லீவ் போட்டு லீவு என்னை பார்க்க அப்படி ஒன்றும் குண்டெல்லாம் இல்லை, பட் ஆனால் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும், அதுக்காண்டி ஒர்க் அவுட் பண்ணணும். ஒர்க் அவுட்டுங்கிறத விட மெடிடேஷன், யோகா அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இதுதான் ஃபிஃப்த்து ஸ்டெப். சிக்ஸ்த்து ஸ்டெப் என்ன அப்படின்னா, மாதத்தில் ஒரு நாளோ இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள்லாம் சாப்பிட மாட்டேன், மாதத்தில் ஒரு நாள் ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெளியே போயிட்டேன் அப்படின்னா அப்சல்யூட்லி பரோட்டா தான் கேர்ள்ஸால் அஃபெக்ட் பண்ண முடியும். இல்லை அஸ் அ பேச்சுலராக நம்மளால் என்ன அஃபெக்ட் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிங்க? பரோட்டா தான் ஓகே, எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்ல, அந்த பரோட்டா தான் நான் சாப்பிடுவேன். வாரம் வாரம் முந்திலாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப குண்டாகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு குறைச்சிருக்கேன் வெயிட்டை. அதனால் பரோட்டா சாப்பிட மாட்டேன். வா மாதத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு பாயிண்ட்டு நான் ஃபாலோ பண்ணுவேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு குயிக் ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸ் ஜூஸ், அதாவது ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கணும். அப்புறம் ரெண்டு பாட்டில் தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணணும். I think பாயிண்ட்டை மாற்றி மாற்றி சொல்கிறேன், பட் don't be care.
நிறைய ஃப்ரூட்ஸ், ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன் சாரி சாரி ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி பாட்டில் தண்ணி ரெண்டு பாட்டில் பாட்டில் தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் எல்லாம் வெளியே போடக்கூடாது, சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் ஃபாஸ்டிங் இருக்கணும். அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு பாயிண்ட்டும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஃபாலோ பண்ணுவீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கேன். பாய்.